என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, ராம்சிங், எந்த விஷயத்தை நான் மாற்றினா என்னோட வாழ்க்கை மாறும் அப்படின்னு. இது கரெக்டான கொஸ்டின்ங்க, எல்லாருக்கும் இந்த கொஸ்டின் இருக்கும். சரி, நான் எந்த விஷயத்தை மாற்றினா என்னோட வாழ்க்கை மாறும்? ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட மைண்ட் செட்டை மாற்றணும். That means positive mind set. நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை மொத்தம் நான் ஆவேன் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட் கண்டிப்பாக அந்த கோல் எனக்கு கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு கொண்டு வரணும். செகண்ட் வந்து அதுக்கான ஆக்ஷன் பிளான், அதுக்கான ஹேபிட்ஸ் சில விஷயங்கள் இருக்கும். அந்த ஹேபிட்ஸை நம்ம வந்து மாற்றிக்கணும். இந்த ஹேபிட்ஸில் அந்த ஹேபிட்ஸில் மாற்றிக்கணும். அண்ட் அடுத்து வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், அந்த மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களோட சர்க்கிளை முதல்ல சேஞ்ச் பண்ணணும். உங்கள் சர்க்கிள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, உங்கள் கோலுக்கான ஹெல்ப் பண்ணுற பீப்புளோட அசோசியேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் மாற்ற வேண்டியது மைண்ட் செட். ரெண்டாவது வந்து